திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தில் இருபது லட்சம் ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாக ஒட்டன்சத்திரம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் அர. சக்கரபாணி தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்னக்காம்பட்டி ஊராட்சி நாரப்பநாயக்கன்பட்டியில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ரேஷன் கடை கட்டடம் திறப்பு விழா நடைபெற்றது.
வாங்கிட்டு அப்படி வாங்க.
விழாவுக்கு திமுக ஒன்றிய செயலாளர் ஜோதீஸ்வரன் தலைமையேற்று பேசினார்.
மெம்பர் அவர்களே, ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய திருமதி நீதி அண்ணன் சந்திரசேகர் அவர்களே, மற்றும் வேதியியல் பங்கெடுத்திருக்கின்ற வட்டாட்சியர் பழனிசாமி அவர்களே, பரிந்துரை வட்டார வளர்ச்சி அலுவலர் மரியாதைக்குரிய திரு காமராஜ் அவர்களே, பல்வேறு துறை சேர்ந்த அரசு அலுவலர்களே, இந்த ஊரை சேர்ந்த பொதுமக்களால் இங்கேயே வாழ்வதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இந்த நீங்களும் பட்டிருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, குறிப்பாக நமது மாவட்டத்தை பொறுத்தளவிலே.
விழாவில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ரேஷன் கடை கட்டிடத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருளை விநியோகம் செய்து வைத்து பேசிய போது கூறியதாவது: கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடையக்கோட்டையில் நூற்றி பதினேழு ஏக்கர் நிலத்தில் அப்போதைய அமைச்சரும் தற்போதைய துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஆறு லட்சம் மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கி வைத்து ரெண்டு மணி நேரத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டதால் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இதனால் இப்பகுதியை சுற்றியுள்ள ஆறு கிலோமீட்டர் சுற்றளவில் அதிகளவு மழை தொடர்ந்து பொழிந்து வருகிறது. காவேரி ஆற்றில் இருந்து ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கொண்டு வரும் திட்டம் நடைபெற்று வருகிறது. இத்திட்டம் நிறைவு பெற்றவுடன் ஒரு நபருக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் குடிநீர் வழங்கப்படும். இத்திட்டத்தை இன்னும் சில மாதங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தில் இருபது லட்சம் ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை விடுபட்ட மகளிருக்கு விரைவில் வழங்கப்படும். இவ்வாறு அமைச்சர் அர. சக்கரபாணி பேசினார். இதேபோல் பல்வேறு இடங்களில் ரூபாய் மூணு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை அமைச்சர் அர. சக்கரபாணி துவக்கி வைத்தார்.